வஜஹூதீன் ஹக்கீமின்னு சொல்லிட்டு நம்ம நண்பர் ஒருத்தவர் கமெண்டில் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். என்ன கேள்வி அப்படின்னா, நான் நாடியோருக்கு மட்டும் நேர்வழிப்படுத்துகிறேன் அப்படின்னு allah quran ல சொல்கிறானே, அதை பற்றி நிறைய பேர் தப்பாக நினச்சிக்கிறாங்க, அதை விளக்கி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் கேட்டிருந்தாப்புல. அதுக்கான விளக்க வீடியோ தான் இந்த பதிவு. எங்கள் குருநாதர் ஹஸ்ரத் அப்துல் வஹாப் பாக்கவி குர்ஆனை பற்றி பேசும்போது சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு ஆயத்துக்கும் 7 வகையான அர்த்தங்கள் இருக்குது. மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரு அர்த்தம் புரியும், அடுத்தடுத்தடுத்து ஆழமாக பார்க்கும்போது அதோட அர்த்தத்தன்மை மாறும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம போன வீடியோவில் 7 நப்சுகளை பற்றி பேசினோம். கீழ்நிலையிலேருந்து மேல்நிலை வரையும் 7 படிநிலைகள் மனசை பற்றி பார்த்தோம். அந்த 7 நிலைகளில் நீங்கள் எந்த நிலையிலேருந்து ஒரு ஆயத்தை பார்க்குறீங்களோ அந்த நிலையில தான் உங்களுக்கு அர்த்தம் புரியும். எக்ஸாம்பிள், நஃப்ஸ் அல் ஹமாராலேருந்து அந்த ஆயத்தை பார்க்கும்போது உங்களோட புரிதல் வேறு மாதிரி இருக்கும். அவுலியாமார்கள் நிலையிலிருந்து அந்த ஆயத்தை பார்க்கும்போது அதோட புரிதல் மாறும். அப்படி quran ஒவ்வொரு பார்வைக்கும் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் அதோட அர்த்தம் மாறிக்கிட்டே இருக்கும். நிறையா சீடர்கள் ஹசரத்கிட்ட நீங்கள் குரானை தமிழாக்கம் பண்ணணும் அப்படின்னு கேட்டதுக்கு ஹசரத் அது மட்டும் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு சூழ்நிலைகளில் அதோட அர்த்தம் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ நான் மொழிபெயர்ப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா 100 வருஷம் கழித்து அதோட அர்த்தம் மாறும். அப்போ 100 வருஷத்துக்கு முன்னாடி நான் மொழிபெயர்ப்போட தன்மை இழந்துரும். அதனால குரானை மட்டும் நான் மொழிபெயர்ப்பே பண்ண மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க. நான் நாடியோருக்கு நேர் வழி காட்டுகிறேன் அப்படின்னு இறைவன் சொல்கிறத கொஞ்சம் sufism இதை அணுகணும் அப்படின்னா, நேர்வழி அப்படின்னா என்னங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். இறைவனை அடையிறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன வழிமுறைகளை நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தாங்களோ அந்த வழிமுறைகளில் பயன்படுத்தி நம்ம இறைவனை நோக்கி பயணம் செஞ்சு இறைவனை அடையிறது தான் இந்த இடத்துல நேர் வழிங்கிறத குறிப்பிடுறாங்க. ஏன்னா இறைவனை அடைய நிறையா தத்துவங்கள் இருக்குது, நம்மளுக்கே தெரியும். இந்துசமாக இருக்கட்டும், கிறிஸ்டானிட்டியாக இருக்கட்டும், கிரேக்காக இருக்கட்டும், சாக்ரட்டிஸாக இருக்கட்டும், இப்படி நிறையா தத்துவங்கள் ஃபிலாசபிக்கல் இருக்குது. இவ்வளோ தத்துவங்கள் மூலியமாக நம்ம இறைவனை அடைய முடியுமாங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் இந்த இடத்துல நேர்வழிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கு காமிச்சு கொடுத்த அந்த வழிமுறைகள் மூலியமாக வாழ்ந்து இறைவனை அடையிறத தான் இந்த இடத்துல நேர்வழிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். allah தான் நாடியவர்களுக்கு நேர்வழி காட்டுறான்னு சொல்கிறானே, அப்போ இதுக்கு நபிமார்கள், அவுலியாமார்கள், குருமார்களோட தேவைகள் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே. இங்கே இதை ரெண்டு கட்டமாக பிரிக்கலாம். முதல் கட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேர்வழியை எடுத்து சொல்கிறது, இன்னொன்று வந்து அந்த நேர்வழியை பின்பற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கட்டமாக பிரிக்கலாம். இதில் அதை முதல் கட்டத்தில் இருக்கிறது தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நபிமார்கள், அவுலியாமார்கள், குருமார்கள் வந்து நேர்வழிகளை எடுத்து சொல்கிறாங்க. அந்த நேர்வழிகளை எடுத்து பின்பற்றுறது தான் சீடர்கள் நடைமுறைப்படுத்த நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போ அந்த எண்ணம் உருவாகுது பார்த்தீங்களா? அப்போ செயலாக்குறாங்க பார்த்தீங்களா? அங்கே தான் இறை பொருத்தங்கிறது நடக்குது, ஹிதாயத்து வருது. இப்போ நம்ம கேட்குறோம், கேட்டுட்டு அதை செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அங்கே நம்ம நேர்வழி இல்லாமல் தவறிடுறோம். அந்த இடத்துல அந்த எண்ணத்தை எடுத்து முயற்சிக்கும் போது இறை பொருத்தம் ஏற்பட்டு நேர்வழி அடையிறோம். ஸோ இந்த இடத்துல தான் நம்ம சூஃபிசத்தை வந்து சரியத்துலேருந்து தரிக்கத்துக்கு லிங்க் பண்ணுறோம். நேர்வழியை ரெண்டு விதமாக பிரிக்கிறோம். ஒன்று கேட்குறது, ரெண்டாவது செயல்படுறது. செயல்படுறதுல தான் அல்லாஹ்வோட பொருத்தம், ஹிதாயத்து கிடைக்குது அப்படிங்கிறோம். ஸோ அப்போ யார் மூலியமாக விஷயங்களை கேட்கறது, யார் சொல்கிறத கேட்கறது அப்படின்னா இந்த இடத்துல தான் நம்மளுக்கு குருமார்களுடைய தேவை ஏற்படுது. இதே மாதிரி குருமார்களை தேவை ஏற்படுது அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காமித்து கொடுத்த வழிமுறைகளை பின்பற்ற குருமார்களுடைய, காமிலான குருமார்களுடைய தேவை ஏற்படுது. அவங்க மூலியமா நம்ம அதை கேட்டு பயன்படுத்தி முன்னேறும் போது இறைவனுடைய நெருக்கம் கண்டிப்பாக இன்ஷா allah எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த இடத்துல நமக்குள்ள ஒரு கேள்வி எழும். என்ன கேள்வி அப்படின்னா, தௌஹீதுங்கிற வஹாபிகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து குர்ஆன்ல உள்ளதை தான் டைரக்டாக எடுத்திருக்காங்க, நபி சொன்ன மாதிரி தானே ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் நபி காலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த தரிக்கா அந்த கட்டமைப்புகள் எதுவுமே இல்லையே, அப்போ எப்படி சூஃபிசம்ங்கிறது உண்மை? அப்போ அவங்க ஃபாலோ பண்ணுறது தானே கரெக்டு, இந்த தரிக்காங்கிறது நேரான வழியா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள எல்லாருக்குள்ளேயும் எழும். இது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நபி அவர்களுடைய வாழ்க்கை முறையாக இருக்கட்டும், சொல்லுக்கு பல அர்த்தங்கள் இருக்குது. எப்படி குரானுக்கு 7 வகையான அர்த்தங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோமோ, அதுமாதிரி நபியோட வாழ்க்கைக்கும் உங்களோட சொல்லுக்கும் பல விதமான அர்த்தங்கள் இருக்கு. குரானும் ஹதீஸும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கும் அனுப்பப்பட்டது இல்லை. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா quran ஹதீஸ் வந்து 1400 வருஷம் ஆயிடுச்சு. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு அறிவு வந்து தோன்றும். 1400 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த உலகம் வேற, இப்போ கரண்ட்ல இருக்க உலகம் வேற. அப்ப இப்போ இருக்கிற கரண்ட் சூழ்நிலைக்கும் அது அர்த்தம் கொடுக்கணும், பொருள் கொடுக்கணும், வாழ்க்கை முறைக்கு பயன்படணும். ஒவ்வொரு கால சூழ்நிலைக்கு ஏற்ப அறிவுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு அர்த்தங்கள் மாறும். ஒவ்வொரு காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு அறிவு தோன்றும். அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரியான கருத்துக்களை தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஒரு உதாரணத்தை பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 7 வயசா இருக்கும்போது விளையாடிட்டு இருக்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இதயத்தை பிளந்து இதயத்துல பித்தை எடுத்தாங்க. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கோவமே வராது அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் இருக்கு. இது அந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது எப்படிடா இதயத்தை ஓப்பன் பண்ண முடியும், இதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிற ஒரு நம்பகத்தன்மை இல்லாமல் இருந்துக்கலாம். இப்போ 1400 வருஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரிங்கிறது ஒரு சின்ன குழந்தையை கேட்டால் கூட தெரிகிற அளவுக்கு தொழில்நுட்பமும் உலகமும் மாறி இருக்கு. ஸோ அது இப்போ உள்ள நம்ம அறிவுக்கு பொருந்தது. ஆனால் 1400 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அறிவுக்கு அது பொருந்தாத ஒரு அதிசயமாக தான் இருந்திருக்கும். இன்னும் 1000 வருஷம் 10,000 வருஷம் கழிச்சும் குர்ஆனோட வார்த்தைகளும் நபியோட வாழ்க்கை முறைகளும் வார்த்தைகள் மாறாமல் மக்களை மேன்மைப்படுத்தணும். ஸோ அதுக்காக நம்ம நேரடியான அர்த்தங்கள் எல்லாத்துக்குமே எடுத்தோம் அப்படின்னா அது செல்ல இடத்துல அது வந்து பாதிப்பை உண்டாக்கும். ஸோ இந்த வீடியோட ஷார்ட்டான கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, நம்ம எந்த அறிவில் எந்த மனநிலையில் குர்ஆனை பார்க்குறோமோ அதுக்கான அர்த்தத்தை அது கொடுக்கும். ஸோ நம்மளோட உள்நோக்கி பயணத்தில் நம்ம மேன்மை அடையும் போது அது அர்த்தங்கள் மாறும். ஹஜ்ரத் சொல்லுவாங்க, உண்மைங்கிறது ரொம்ப சிம்பிள், நம்ம கேள்விகள் கேள்விகள் கேட்டு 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 தான் நம்ம அதை காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஹஜ்ரத் சொல்லுவாங்க. இந்த இறை வசனத்துக்கு என்னோட புரிதலை நான் வந்து இந்த வீடியோவில் பதிவு செஞ்சுருக்கேன். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.